இப்போ நீங்கள் சுவிட்சர்லாண்ட்லேருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருக்கீங்க.
ம்
நம்ம கிளினிக் பற்றி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இது எப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து முக்கியமாக சிகிச்சைக்காக வந்தேன்னா இங்கே வந்து ஆட்கள் மூலமாக தேடி பிடிக்கணுமெண்டு. ஆனால் என் ரெஸ்ட் ஹவுஸ் வந்து இந்த இதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் இவங்கள்ட்ட ஒருக்கா கதைச்சிட்டு போயிட்டு திருப்பி வேறு வேறு இடங்கள்லையும் பார்த்தேன். நான் பார்த்த இடத்துல இது எனக்கு பெஸ்ட் மாதிரி தோணிச்சது. இங்கே வந்து செய்தேன். ஆனால் பெஸ்ட் தானது, நல்லா சரி.
முதல்ல உங்களுக்கு ரெண்டு கடவை பற்கள் இல்லை இல்லையா?
ம் ம்
இப்போ ஃபிக்ஸடாக பல்லு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் என்னெல்லாம் உணவு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குது?
நார்மலாக எனக்கு இந்த ஒரிஜினல் பல் இருக்கும்போது நான் எப்படி சாப்பிட்டனோ அந்த சாப்பாடு சாப்பிட்ற விதமாக இப்போவும் எனக்கு எந்த விதம் இறைச்சியாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, முறுக்கு அந்த தின்பண்டங்களாக இருந்தாலும் சரி, எதுக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நார்மலாக பல்லு கடிக்கிறதுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது, வலியோ எதுவும் இல்லை. கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரீட்மெண்ட்.